ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹஸ்பண்ட் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு சீக்கிரமாக கிளம்பிட்டாங்க. ஸோ நோ கிச்சன் வீடியோஸ். எங்கள் பாப்பா கூட ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணலாமா? எஸ்.
ஹார்ட் போடவா?
காலைல அவங்க எழுந்ததும் ப்ரஷ் பண்ண விட்டு அவங்கள குளிப்பாட்டிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டுட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தேன் மேடம்க்கு.
அம்மா.
மேடம் வந்து இங்கே பக்கத்தில் இருக்க பால்வடி ஒன்றில் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்தேன். கூப்பிட்டுட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. பக்கத்து வீட்லேயும் பாப்பா வயசில் ஒரு பாப்பா இருக்காங்க, மகினி, சொல்லியிருப்பேன் ஏற்கனவே வீடியோவில். அவங்க கூட தான் இவங்க வந்து போக போகிறாங்க. எடுத்த உடனே திடீர்னு போய் நம்ம ஸ்கூல் சேர்த்தோம்னா குழந்தைங்க வந்து கொஞ்சம் பயப்படுவாங்க, செட் ஆக மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி பால்வடி, ப்ரீ ஸ்கூல் அவங்கள ஜஸ்ட் அனுப்பிச்சிட்டு கூப்பிட்டுட்டு வந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். மேடம்க்கு மேக்கப் எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ அவங்களுக்கு வந்து செல்ஃபாக சாப்பிட்றதுக்காக ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓரளவுக்கு அவங்க சாப்பிட்றாங்க. தலைக்கு இந்த மொட்டை மண்டைக்கு எண்ணெய் வச்சு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. எவ்ரி டென் மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து அவங்களோட மூட் வந்து ஸ்விங் ஆகிக்கிட்டே இருக்கும். அழுவாங்க, சிரிப்பாங்க, கோவப்படுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மூடை சேஞ்ச் பண்ணி அவங்கள சமாதானப்படுத்தி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இது எங்கள் பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டே பிக்சர்.